இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
பாடையில் ஏற்றப்பட்ட திமுக சோலி முடிக்கும் அமித்ஷா, ஊத்தி மூடிய முதல்வர். திமுகவை முதல்வர் ஊத்தி மூடிட்டாரா? ஆமாங்க, பையனையும் மகனையும் அவங்க நண்பர்களையும் கண்காணித்திருக்க வேண்டும். அவங்க சித்து வேலையை காட்டிட்டாங்க, ரித்தீஷ் தப்பிச்சிட்டாரு. சோ மகனும் மருமகனும் நண்பர்களும் சித்து வேலை காட்டி விட்டு ரித்தீஷ தப்பிக்க விட்டு விட்டால் மத்திய அரசாங்கம் சும்மா விட்டுருமா? ரித்தீஷ்லாம் ஒரு கேரக்டர், அவன் தப்பிச்சு போயிட்டா திமுக உடைய சோழி அமித்ஷாவால முடிக்க முடியாதா? மகனையும் மருமகனையும் கண்காணித்திருந்தால் நம்ம முதல்வர் இன்னைக்கு திமுக பற்றி பெருமையா பேசலாம். மகனையும் மருமகனையும் ஆட விட்டு விட்டு அதன் அடிப்படையில திமுகவுக்கு சங்கூதிட்டு இன்னைக்கு வந்து எந்த அமித்ஷா வந்தாலும் எந்த ஷா வந்தாலும் தமிழகத்தை ஆள முடியாதுன்னு சொல்லிட்டு சவால் விடுறாருன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்கிறாருங்கோ. எந்த பத்திரிகையாளர்? மணிதானுங்க. ஏன்னா உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கு முடித்து வைக்கப்படல, இரண்டாவது நிரந்தரமான தடையும் விதிக்கல, இடைக்கால தடை தான் விதிக்கப்பட்டிருக்குது. அதுலயும் டாஸ்மாக்ல போய் விசாரணை நடத்துவதற்காகத்தான் தடை விதிக்கப்பட்டிருக்குது. மற்றவங்க எல்லாம் நீங்க தொடர்ந்து விசாரிக்கலாம், நீங்க தனிப்பட்ட நபர் மீது வழக்கு தொடுத்து அந்த வழக்கின் அடிப்படையில நீங்க விசாரிக்கலாம். அதனால அந்த வழக்கு விசாரணையுடைய கதவுகள் மூடப்படவும் இல்லை, வழக்கு கைவிடவும் இல்லை. அதனால தப்பிச்சு போயிட்டாங்க, இனி ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்றதுனால அமித்ஷாவை பொதுக்குழுவுல தேவையில்லாம சீண்டுகின்றார் நம்ம முதல்வர் அப்படின்னு சொல்றாங்கப்பா. அதனால ஊத்தி மூட உறுதிமொழி எடுத்துட்டாங்க போல இருக்குது, பாடையில திமுகவை ஏத்தாம விட மாட்டாங்க போல இருக்குது அப்படின்னு பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்றாரு. அவர் வார்த்தையிலே கேட்டு வந்துறீங்களா?
மோடி கவர்மெண்ட் அவரை விரும்புது இங்க விசாரணைக்குன்னா எங்க இருந்தாலும் இந்த பூமி கோளத்துல எங்க இருந்தாலும் தூக்கிடுவாங்க.
ஓகே.
அதெல்லாம் சும்மாங்க. எப்படிங்க தப்புவான் ஒருத்தன்? என்ன நீ ஒசாமா பின் லாடனா பாகிஸ்தான்ல போய் ஒளிஞ்சுப்பியா? மலை குகைக்குள்ள போய் ஒளிஞ்சுப்பியா? அதெல்லாம் எவனும் எவங்கிட்ட வந்து மத்திய அரசு இந்திய அரசோட வல்லாண்மை என்பது நீங்கள் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத வல்லாண்மை. கனடால, அமெரிக்கால, ஆஸ்திரேலியால போய் சீக்கிய தீவிரவாதிகள் அவன் மண்ணில் போய் போட்டு தள்ளுது இந்திய உளவு அமைப்புகள்.
அந்த அளவுக்கு கெத்து இருக்கிறவங்க இது.
அந்த அளவுக்கு கெத்து இருக்க இந்திய அரசு. ரத்தீஷ் எல்லாம் ஒரு கேரக்டர், அவரை வந்து இவங்க தப்ப விட்டுட்டு அப்படியே கதை.
பாஜக நினைத்தால் ரித்தீஷ புடிச்சுன்னு வரணும்னு சொல்லிட்டு நினைச்சாங்கன்னா எப்படி புடிச்சுன்னு வருவாங்க அப்படின்றத பக்காவா சர்வதேச அரசியலை கலந்து பேசுறாரு மணி. இதை பற்றியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம திமுகவால தெரியாம தமிழ்நாட்டை எந்த ஷா வந்தாலும் ஏ அமித்ஷாவே வந்தாலும் ஆள முடியாது, திமுக இருக்கிற வரைக்கும், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் டெல்லி படையெடுப்பு தமிழ்நாட்டில் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்றாராம் நம்ம முதலமைச்சர். திமுக மீது ஆன்டி இன்கம்பன்சியே இல்லை அப்படின்னு முதல்வர் சொல்றாராம். ஆனா திமுக சார்புடைய பத்திரிகையாளர் சபீர் அகமது அவர்கள் நேத்து நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியில் என்ன பேசியிருக்காருன்னு பாட்டு வந்துருங்க.
இது ஆன்டி இன்கம்பன்சி இல்லை, ப்ரோ இன்கம்பன்சியா மாறி இருக்கிறதா அப்படின்னா அங்கதான் வந்து எனக்கு ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கு. நீங்க எந்த கவர்மெண்ட்டும் வந்து மீண்டும் இந்த கவர்மெண்ட் தான் ஆட்சிக்கு வரணும் அப்படின்லாம் மக்கள் வந்து ஒரு ஏக்கத்தோட பார்க்க மாட்டார்கள். திமுக மீதும் வந்து அந்த ஆன்டி இன்கம்பன்சி என்பது பெரிய அளவுக்கு இருக்கிறது.
பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் களத்துல இருக்கிறாங்க. அதனால தமிழக அரசியல் களமானது எப்படி இருக்குது என்பதை பற்றி அவங்களுக்கு நன்றாக தெரியும். நம்ம முதலமைச்சர் கூட டிவியில செய்திகள் தான் பார்ப்பாராம், சமூக வலைதளத்துல வந்து பாத்தீங்கன்னா அரசியல் செய்திகள் தான் பார்ப்பாராம். ஆனா அவர் பார்க்கின்ற செய்திகள் அத்தனையும் வந்து திமுகவுடைய உண்மையான நிலையை எடுத்து சொல்லுமா? அப்படி உண்மையான நிலையை எடுத்து சொல்லுகின்ற போது என்னடா இருபத்தி நான்கு மணி நேரம் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே என்று சலிப்பு வரும். அதனால திமுகவை உயர்த்துகின்ற, உண்மைக்கு புறம்பாக உயர்த்தி பேசுகின்ற அந்த வீடியோக்களையும் அந்த தொலைக்காட்சி மட்டும்தான் பார்ப்பாரு. குறை சொல்லுகின்ற தொலைக்காட்சி எங்க பார்க்க போறாரு? அவர் பார்க்க வாய்ப்பே இருக்காது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் என்றைக்கு திமுக பற்றியான தவறான செய்திகளை வெளியிட்டு இருக்குது. ஆனாலும் முதல்வர் ஊடகம் நமக்கு ஆதரவா இருக்குது அப்படின்னு தெரிந்து கொள்ளாம ஊடகத்தின் மீதே வந்து நேத்து கடுமையான விமர்சனம் வச்சிருக்காராமே. அதாவது ஊடக ஷோக்கு அப்படின்னு சொல்லிட்டாராம், நமக்கு அது கிடைப்பதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ எத்தனை நாள் எவ்வளோ விமர்சனங்களை எல்லாம் தாண்டி உங்களுக்காக முட்டு கொடுத்துருக்குறோம். ஆனா ஊடக சோக்கு மற்ற கட்சிகளுக்கு இருக்குது, நமக்கு இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டாராம். மொத்தத்துல ஊடகம் என்னதான் திமுகவுக்கு முட்டு கொடுத்தாலும் ஆர் எஸ் பி சொன்ன வார்த்தைகள் தான் ஊடகத்துக்கு பொருந்தும் போல் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, திமுகவை சோழி முடிப்பதற்கு அமித்ஷாவுக்கு பல பாயிண்ட்டுகள் கிடைத்திருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று துடிக்கிறதாம். ஆனா ஒருபோதும் அது நடக்காது. அப்படியே அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் வந்துவிட்டால் சாதி கலவரம் வரும், மதத்தால் நம்மை பிளவுபடுத்தி விடுவார்கள். தமிழகம் தொழில் வளர்ச்சியில எங்கேயோ இருக்கிறது. அதனால் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாடு நம்முடைய தனித்தன்மையுடன் எப்போதும் இருக்கும். உள்ள நுழைய விடக்கூடாது. பாஜக இன துரோகி, கொள்கை எதிரி அப்படின்னு வந்து முதல்வர் விமர்சனம் பண்றாராம். அதுக்கு பாஜக இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, யார் யா இன துரோகி? ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்களை இலங்கையில கொன்று குவித்த காங்கிரசுடன் கூட்டணி வச்சுக்கிட்டு பாஜக இன துரோகியா இல்ல காங்கிரஸ் தமிழர்களை கொல்வதற்காக இலங்கையில் இருந்த மகேந்திர ராஜபட்ச அரசாங்கத்துக்கு ரேடாரிலிருந்து ஆயுதங்களை எல்லாம் கொடுத்து உதவன இனத்தை கொன்று ஒழித்த காங்கிரஸ பக்கத்திலே வச்சுக்கிட்டு பாஜக இன துரோகியா? கொள்கை எதிரி என்று பாஜகவை சொல்லு, மாற்று கருத்து கிடையாது. ஆனா இன துரோகி என்று சொல்லாத. அது மட்டும் கிடையாது, திமுக வந்து நிறைய தீர்மானங்களை ஏற்றிருக்கதாம். அந்த தீர்மானங்கள் வந்து பாஜகவுக்கு எதிரானவை என்று ஏற்றிருக்கின்றார்களாம். முதல்ல கச்சத்தீவு, கச்சத்தீவை மீட்க வேண்டும். ஆனா ஒன்றிய அரசாங்கமானது செவிசாய்க்காது, தூக்கி கொடுக்கின்ற போது மகிழ்ச்சியா இருந்ததா அப்படின்லாம் திமுகவினர் வந்து பேசுகின்றார்களாம். ஆனா கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்க்கின்ற போது எந்த அரசாங்கம் மாநிலத்தில் இருந்தது? என்ன எதிர்ப்பை தெரிவித்தீங்க? ரெண்டாவது, மொழி திணிக்கின்றார்களாம், கல்வியை திணிக்கின்றார்களாம். அதுல பாஜக மட்டும் ஆட்சிக்கு வந்துவிட்டால் கல்வியில முன்னேறி இருக்கக்கூடிய தமிழகமானது பின்னோக்கி போகுமா? கலாச்சார சீரழிவுகள் ஏற்படுமா? அதனால பாஜக அதிமுக கூட்டணி வரவே கூடாதான். ஆனா கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு தீர்மானங்கள் போட்டிருக்கின்றார்களாம். ஆனா கல்வி மாநில பட்டியலில் இருந்து மத்திய பட்டியலுக்கு எந்த ஆட்சியில போச்சு யாராவது சொல்ல முடியுமா அப்படின்னு பாஜகவினர் கேட்கின்றார்கள். உரிமையை தாரை வார்த்தது திமுக காங்கிரஸ். ஆனா அன்றைய காலத்துல குறிப்பா காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கின்ற போது அதற்கு எதிராக எதிர்கட்சியா இருந்து திமுக அன்றைய காலகட்டத்தை தீர்மானம் போட்டுச்சு பார். அதே தீர்மானத்தை இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் மதுரையில வந்து தீர்மானம் போடுறாங்க. மொத்தத்துல உரிமைகளை காவு கொடுத்த திமுக கடைசி வரைக்கும் பழைய தீர்மானங்களை அப்படியே போட்டுட்டு வந்து இன்னைக்கு பறிபோய் இருக்கின்ற எல்லா உரிமைகளுக்கும் பாஜக தான் காரணம் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அதுலயும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் சாதி வெறி தலைவிரித்து ஆடுமா? மதத்தின் பெயரால வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சிருவாங்களாம். அதனால சாதி மத மோதல்கள் வருமா? நாமெல்லாம் ஒற்றுமையா இருக்கிறோம் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் சொல்றாரு. இந்தியாவை பதினோரு ஆண்டு காலமாக எந்த ஆட்சி ஆளுகிறது? பாஜக ஆள்கிறது. இந்த பதினோரு ஆண்டு காலத்துல இந்தியாவுல எங்க மத கலவரம் வந்திருக்குது? எந்த இடத்துல சாதி கலவரம் வந்திருக்குது? சிறுபான்மையர்கள் கூட இன்னைக்கு பாஜகவை எதிர்த்து போராடுகின்றார்கள் என்றால் மத கலவரம் வந்து விடுகிறது அப்படின்றதுக்காக எதிர்த்து போராடல. புதுசு புதுசா சட்டம் கொண்டு வராங்கப்பா பாஜகவினர், இது இஸ்லாத்துக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜக எதிராக போராடுறாங்களே அன்றி ஒருபோதும் பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து மத கலவரம் வந்துடுச்சு, சாதிய கலவரம் வந்துடுச்சு, சாதிய ஒடுக்குமுறை வந்துடுச்சு, பழமைவாதம் தலை தூக்கி விடுச்சது. ஏன் இந்த பழமைவாதம் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நேத்து நம்ம முதலமைச்சர் பாஜக அதிமுக கூட்டணி தமிழகத்துல வந்ததுன்னா பழமைவாதமானது தலை தூக்கி விடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எது பழமைவாதம் என்று நமக்கு தெரியல. பகுத்தறிவாளர்களுடைய கழகம் அப்படின்னு சொல்லுகின்ற திமுக எவ்வளவோ பெரிய ஆளுமையா இருந்தாலும் இன்றைக்கு அரசியல்ல இல்லாத குடும்ப உறுப்பினர் கால்லாம் போய் விழுறாங்களே, அதெல்லாம் பழமைவாதம் கிடையாதா? எங்க புடிச்சா எப்படி பதவியை பெறலாம், எங்க புடிச்சா எப்படி நடவடிக்கையிலிருந்து தப்பிக்கலாம் என்று சொல்லிவிட்டு யார் யார் கால்லையோ போய் விழுறாங்களே, இதெல்லாம் பழமைவாதம் கிடையாதா? பாஜக தான் பழமைவாதத்தை ஊக்குவிக்கிறதா? மோடி காலில் சாதாரண மனிதர் கூட விழ முடியாது, மீண்டும் அவர் காலிலேயே வந்து விழுந்து விடுவார் மோடி. அந்த அளவுக்கு முற்போக்குத்தனமா இருக்குது. பாஜக பிற்போக்குத்தனமாக பழமைவாதத்தை கொண்டு வந்துடும் சொல்றீங்க, நியாயமா இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பதினோரு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி ஆண்டாலும் பதினெட்டு மாநிலங்களை நேரடியாக பாஜக ஆட்சி இருக்குது. அங்கெல்லாம் சாதி கலவரம் பார்த்தீங்களா, மத கலவரம் பார்த்தீங்களா? அப்புறம் தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி வந்துச்சுன்னா மத கலவரம் வரும்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதுவும் எந்த ஷா வந்தாலும் சரி தமிழகத்தினுடைய ஆட்சியை பிடிக்கவே முடியாது. டெல்லி படையெடுப்பு இங்க வேலைக்காகாது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். டெல்லிக்கு யார் படையெடுக்கிறாங்க? இல்ல டெல்லி இங்க படையெடுக்குதா? இதுதான் பத்திரிகையாளர் கேட்கிறாங்க. நீங்க டெல்லிக்கு படையெடுத்து விட்டு பிரதமருடைய கையை இறுக பற்றி கொண்டு ஏதோ பேசுகின்ற போட்டோ எல்லாம் வெளியே வந்துச்சு. மூன்றாண்டு காலமாக நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகாத நீங்க இந்த முறை போனது பெரிய பிரச்சனையா இருக்கிறது. ஸோ அப்போதே வந்து மகனும் மருமகனும் அவனுடன் இருந்த நண்பர்களும் அழகா திமுக வேட்டு வச்சுட்டாங்க. ஸோ அதை எப்படியாவது காப்பாற்றலாம் என்பதற்காக தான் டெல்லி வரைக்கும் நீங்க போனீங்க. ஆனால் அங்க போயும் வேலைக்கு ஆகல. அதனால நீங்களே இன்னைக்கு அமித்ஷாவை மீண்டும் சீண்டி திமுகவை ஊத்தி மூடிட்டீங்க. அதனால உரிமைகளை பறிப்பதா இருந்தாலும் சரி, அதே மாதிரி மொழி திணிப்பா இருந்தாலும் சரி, கல்வி திணிப்பா இருந்தாலும் சரி, அதே மாதிரி சாதி மத கலவரமானது பாஜக அதிமுக கூட்டணி வந்தா வந்துடும் என்று சொல்வதெல்லாம் மக்களை பயமுறுத்துகின்ற அரசியல். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் கலைஞருடன் இருந்து அரசியல் கற்று இன்றைக்கு முதலமைச்சர் ஆயிருக்கின்றார் என்று சொல்றாங்க. ஆனால் மேடையில கொஞ்சமேனும் உண்மை இருக்க வேண்டாவா? இந்த அமித்ஷா சென்னை வந்ததா இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு கூட்டணியை உறுதி செய்ததா இருந்தாலும் சரி, முதல்வர் கண்ணுல அப்படியே இருக்குதுப்பா. ரெண்டு மாசத்துக்கு முன்பா வந்திருப்பாங்களா, நாமளே மறந்துட்டோம்பா. ஆனா நம்ம அமித்ஷா பக்கத்துல எடப்பாடி பழனிசாமி எப்படி உட்கார்ந்து இருந்தார் என்ற விவரத்தை நம்ம முதல்வர் புட்டு புட்டு வச்சிருக்கின்றார். சோ அதிமுக அமித்ஷா கைகோர்ப்பு என்பது நம்ம முதல்வருக்கு தூக்கத்தை கெடுத்திருக்கிறது. அதனால தான் அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் ஒன்னா உட்கார்ந்திருந்த காட்சியானது கண்ணை விட்டு மறையவே இல்லப்பா.
நம்ம எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா பக்கத்துல பவ்யமா உட்கார்ந்திருக்காரு. என்ன ஒரு அடக்கம்! சசிகலா அவர்கள் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கின்ற பொழுது எந்த அளவுக்கு பவ்யமா இருந்தாரோ அதே போன்று அமித்ஷா இடத்துல பவ்யமா இருந்திருக்கிறாரு. சசிகலா காலில் விழுந்தாரு, ஆனா அமித்ஷா காலில் விழல. ஒருவேளை தனிப்பட்ட முறையில காலில் விழுந்திருப்பாரு அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் உட்கார்ந்து இருந்ததும், எடப்பாடி பழனிசாமிய தரக்குறைவா விமர்சிப்பதும் நம்ம முதல்வருக்கு அழகில்ல. ஆனா அந்த காட்சிகள் கண்ணை விட்டு மறையவும் இல்லை. ஸோ இவ்வளோ பயம் இருக்கிறவங்க எதற்காக அமித்ஷாவுக்கு சவால் விடணும் அப்படின்ற கேள்வியும் எழுகிறது. எடப்பாடி பழனிசாமி மறைமுகமா காலில் விழுந்திருப்பார் அப்படின்னு விமர்சிக்கின்ற பொழுது அதிமுகவினர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா டெல்லிக்கு போனீங்களே, நேரடியா கை கொடுத்தீங்க, மறைமுகமா உங்களுக்கும் மோடிக்கும் இடையில என்ன நடந்தது, ஐந்து நிமிடம் தனியா சந்தித்தீங்களே அப்படின்ற கேள்வியை அதிமுகவினர் சமூக வலைதளம் மூலமாக கேட்காம இல்லை. அது மட்டும் இல்ல, எடப்பாடி பழனிசாமி பவ்யமா இருந்தார். எப்போதுமே சரி, தமிழகத்துல அதிமுக திமுக தலைமையில தானே கூட்டணி அமையும், தலைமை தாங்குகின்ற கட்சி தானே கூட்டணி யாருடன் இருக்கிறோம் அப்படின்னு அறிவிப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பவ்யமா உட்கார்ந்து இருக்கும் போது அமித்ஷா சொல்றாரு, அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டது, தமிழகத்துல அதிமுக தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு அமித்ஷா சொல்றார். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒட்டுமொத்த அதிமுகவையும் அமித்ஷா இடத்துல அடமானம் வச்சிட்டாரு. சோ அதிமுகவை அடமானம் வைக்கலாம், ஆனா தமிழ்நாட்டை அடமானம் வைக்க முடியாது. அடமானம் வைப்பதற்காகத்தான் பாஜகவுடன் கூட்டணி போட்டிருக்கிறாரு அப்படின்னு நம்ம முதலமைச்சர் அவர்கள் அமித்ஷா தொடர்பாகவும் எடப்பாடி பழனிசாமி தொடர்பாகவும் நீண்ட உரையாற்றியிருக்கின்றார். ஆயிரம் ரூபாய்க்கு எத்தனை தேர்தலில் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு ஆறு தேர்தலில் வெற்றி பெற்று விட்டீங்க, மீண்டும் அந்த ஆயிரம் ரூபாயை காட்டி அப்படியே வெற்றி பெற முடியுமா? இலவச பேருந்து எப்போதும் கை கொடுக்குமா? அட பன்னிரெண்டாவது முடித்த ஆண் பெண் குழந்தைகளுக்கு உயர்கல்விக்காக ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களே, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை கொடுக்குமா? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் உங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் மேட்டரானது கை கொடுத்திருக்கிறதா? இல்லையே. அப்போ கண் முன்னே தோல்வி நிழலாடுகிறது. கூட்டணியினுடைய செயல்பாடுகளா இருந்தாலும் சரி, திமுகவுடைய சட்டமன்ற நாடாளுமன்ற அமைச்சருடைய செயல்பாடுகளா இருந்தாலும் சரி, மக்கள் மத்தியில பெரிய அதிருப்தி. முதல்வருக்கு எதிராக அதிருப்தி இல்லை என்றாலும் கூட ஏதாவது ஒரு தெருவுல இறங்கி சட்டமன்ற உறுப்பினர்கள் போலீஸ் காவல் இல்லாம தனியா நடந்து போக சொல்லுங்க. தமிழ்நாட்டு மக்கள் திமுகவுக்கு பின்னாடி தான் இருக்கிறாங்க, ப்ரோ கம்பன்சி தான் இருக்கிறது, எதிர்ப்பு மனநிலையே இல்லை அப்படின்னு சொல்ற முதலமைச்சர் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை ஏதாவது ஒரு தெருவுல இறங்கி அமைதியா நடந்து போக சொல்லுங்க. மக்கள் எப்படி கேள்விகளால் கேள்வி கேட்டு தொலைக்கிறாங்கன்னு பாருங்க. ஒரு அமைச்சரை போக சொல்லுங்க, ஒரு அமைச்சரையோ ஒரு சட்டமன்ற உறுப்பினரையோ ஒரு ரோட் ஷோ நடத்த சொல்லுங்க. அதனால வந்திருக்கின்ற கூட்டத்தை கணக்கில் வச்சு இனி வீழ்த்தவே முடியாது என்று நினைக்கின்றார் போல் இருக்கிறது நம்ம முதலமைச்சர். ஆனா ஒன்னே ஒண்ணுங்க, திமுக ஒரு நல்ல முன்னெடுப்பு எடுத்திருக்கிறது. அதாவது விபத்தில் வந்து திமுக தொண்டர்கள் இறந்து விட்டார்கள் என்றால், அவங்க திமுக உறுப்பினராக இருந்தால், அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இருபத்தோரு வயதுக்கு குறைவானவர்களாக இருந்தாங்கன்னா விபத்தில் இருந்தவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு வந்து திமுக அறிவித்திருக்கிறது. அதனால திமுக தொண்டர்களுக்கு பணமழை கொட்ட போகிறது. இதை ஏன்பா இப்ப சொல்ற அப்படின்னு சொல்லுகின்ற போது, திமுகவில் நிறைய பணம் வந்திருக்கிறது. ஸோ அந்த பணத்தை கொஞ்சமேனும் தொண்டர்களுக்கு பங்களிப்பு அளிக்க வேண்டும் என்று திமுக நினைத்திருப்பது நான் நல்லதுன்னு நினைக்கிறேன். அது மட்டும் கிடையாது, கட்சியிலிருந்து தொண்டர் உயிரிழந்தால் பத்து லட்சம் ரூபாய் தரப்படும் என்ற அறிவிப்பு வருகிறது என்றால் திமுக கிட்ட இன்னும் எவ்வளவு காசு இருக்குன்னு பாருங்க. அதனால அமித்ஷா திமுக எதிராக வியூகம் வகுக்கலாம், விசாரணையை துரிதப்படுத்தலாம், அடுத்தடுத்த ஆட்களை உள்ள தூக்கி போடலாம். ஆனா காசேதான் கடவுளடா என்று சொல்லுகின்ற அளவுக்கு திமுக களத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறது. என்ன நடக்க போகுது? சொல்ற மாதிரி அமித்ஷா திமுக சோழி முடிப்பாரா? பாடையில ஏற்றப்படுமா திமுக? இவற்றுக்கெல்லாம் அச்சாரமாகத்தான் நம்ம முதல்வர் அமித்ஷாவை சீண்டி ஊத்தி மூடி இருக்கின்றாரா திமுகவை? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.